வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்னடா இப்போ ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பா, இன்னைக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு ஆரம்பிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா நான் இப்போ வந்து என்னோட பூஜை அறையில் இருக்கேன். முருகருக்கு வேல்மாறல் படிக்கிறதுக்காக. ஒரு நாள் கூட தடை இல்லாமல் வேல்மாறல் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. இப்போ இல்லை, ஏப்ரல் 18 2 டேஸ் முன்னாடி வேல்மாறல் படிச்சுட்டு இருக்கும்போது தோணுச்சு. ஒருவேளை அந்த முருகர் தான் வந்துட்டு என் மூலியமாக உங்ககிட்ட சொல்ல சொல்லி சொல்கிறாரோ என்னவோ தெரியல. அப்படிதான் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நான் என்னோட முருகரை உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இந்த முருகர் வந்து ஆக்சுவலி என்கிட்ட வந்து ஒரு 6 months இருக்கும். என்னோடய ஷாப் கஸ்டமர் ஜெயஸ்ரீன்னு அவங்க சதன் ரயில்வேல ஒர்க் பண்ணுறாங்க. எனக்கு கேன்சர் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த சிலையை பார்த்ததும் எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு கொண்டு வந்து வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த வேல் வந்துட்டு பூங்குடின்னு ஒரு கஸ்டமர், அவங்களோட டாட்டர் எனக்கு கேன்சர் வந்திருக்குன்னு தெரிஞ்சதும் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டு கடையில் இந்த வேல் பார்த்ததும் உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சுக்கான்ட்டு ஒரு நைட் 9 o'clock மேலே இருக்கும் அப்போ வந்து கொடுத்துட்டு போனா. ஸோ ஸ்வீட்டாக. இந்த மாதிரி அன்பானவங்க கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப மிகப்பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். எனக்கு எப்படி எளிமையாக சாமியை வணங்க தெரியுமோ அது மாதிரி பூஜை செய்வேன், அவ்வளோதான். ரொம்ப ஸ்பெஷலாக டெய்லி பாலாபிஷேகம் அந்த மாதிரி பண்ணுறதுலாம் இல்லை. டெய்லி ஒரு ஒரு பழம் ஏதாவது இல்லை இளநீர் அந்த மாதிரி வச்சுட்டு உதிரிப்பூ மட்டும் வச்சுக்கிட்டு வேல்மாறல் படிப்பேன், அவ்வளோதான்.
எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னா கண்டினியூஸாக முடிகிற வரைக்கும் இங்கேருந்து எழுந்துக்கக்கூடாது.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவகை அடுத்தவகை அருத்தெரிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஃபுல்லாக ஸ்லோகம் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் தான் எழுந்துக்கணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும்.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். முருகனுக்கு அரோகரா. என்ன பேக்ரவுண்ட் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு பார்க்குறீங்களா? முன்னாடி சாமி ரூமில் இருந்தால் இப்போ வந்துட்டு பெட்ரூமில் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா நான் பேச போகிற விஷயம் வந்துட்டு அங்கே பூஜை ரூமில் இருந்து பேசலாமா பேசக்கூடாதான்னு எனக்கு தெரியல. அதனால நான் இங்கே பெட்ரூம்க்கு வந்துட்டேன். ஓகேங்களா? ஆக்சுவலி இந்த ஐடியா வந்துட்டு நான் ரொம்ப போட்டு மூளையை கசக்கி யோசித்து இதை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்லாம் சொல்லல. முருகரை ரொம்ப தீவிரமாக வணங்குறவங்க, தினமும் வேல்மாறல் தவறாமல் படிக்கிறவங்க, மாதத்தில் ஒரு நாள் கூட தவறாமல் velmaral மந்திரம் படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அது எப்படிப்பா முடியும்? ஹவு? நமக்கு தான் அந்த பீரியட்ஸ் வந்துடுமே, 3 டேஸ் எப்படி இருந்தாலும் தடையாயிடுமே, எப்படி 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 அப்படின்னு கேட்குறீங்களா? வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, சொல்கிறேன். நம்ம எங்கே வேணால் உட்காந்து கும்பிடலாம். ஈவன் பீரியட்ஸ் டே அன்னைக்கு கூட நம்ம வேறு பெட்ரூமில், நம்மளால சாமி அறைக்குள்ளே மட்டும்தான் போக முடியாது, வேறு நம்ம வெளியில் எங்கே இருக்கும்போது வேணாலும் நம்ம நினச்சி கும்பிட முடியும். பட் ஆனால் அந்த பீரியட்ஸ் டைம்லேயும் கூட நம்மளோட velmaral மந்திரம் நம்ம வாயால் உச்சரிக்கிறது அந்த பூஜை அறையில் ஒலிக்கணும், அந்த முருகனை போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஐடியா. ஆக்சுவலி நான் எப்பவும் வந்து velmaral மந்திரம் படிக்கிறது புக்கை பார்த்து படிக்க மாட்டேன். நேசமங்கையர் அவர்கள் வந்து அவங்க குரலில் யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்து தான் நான் படிக்க ஆரம்பித்தேனே. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதோட லிங்க்கை கூட நான் கீழே உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஆட் பண்ணுறேன். தெரியாதவங்க பாருங்கள், ஓகேவா? ஸோ அவங்க வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணியிருக்க மாதிரி நம்மளும் ஏன் நம்ம வாயால் உச்சரிக்கிற மந்திரத்தை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்துட்டு அன்னைக்கு 3 டேஸ் பீரியட்ஸ் டைமில் நம்மளால் பூஜை அறைக்குள்ளே போக முடியாட்டியும் கூட இந்த ஃபோனை மட்டும் நம்ம வீட்டில் இருக்கவங்க யாராவது விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது இந்த ஃபோனை அங்கே வச்சுடுங்கன்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸ் ரெக்கார்டை ஆன் பண்ணி விட்டோம்னாக்க பூஜை அறையில் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் நம்ம நம்ம முருகருக்கு நம்ம வாயால் மந்திரத்தை சொன்ன மாதிரி இருக்கும். velmaral மந்திரம் படித்த திருப்தி எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த ஐடியா ஓகேவா, நல்லா இருக்கா அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். பட் ஆனால் நம்ம தான் மனுஷனாக பிறந்துட்டோம் இல்லையா, ரொம்ப கடினமான ஆன்சராக தேடிட்டு இருப்போம். பட் ஆனால் பதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானதாக இருக்கும். அப்படி தான் இதுவும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி.